அரைகுறை ஆடை, மிரட்டல் பேச்சு, ஒற்றை வீடியோவால் வசமாக சிக்கிய லூலூ. இன்னும் நிறைய வீடியோ இருக்காமே. கடந்த வாரத்தில் ஆஸ்திரேலியாவில் வசித்து வரும் தமிழகத்தைச் சேர்ந்த லூலு தேவ ஜமீலா என்ற பெண் தமிழகத்தில் உள்ள பெண்களை தவறாக வழிநடத்தி மூளைச்சலவை செய்து கலாச்சார சீர்கேடுகளில் பெண்களை தள்ளியது குறித்த தகவல்கள் வெளியானது. அதிலும் இது குறித்த புகார் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு லூலுவால் பாதிக்கப்பட்ட ஒரு பெண் சென்னை அடையாறு மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளதாகவும், இந்த புகாரில் கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த லூலு தற்பொழுது ஆஸ்திரேலியாவில் வசித்து வருகிறார். அவர் வாட்ஸ்அப் குழுக்கள் மூலமாக குடும்ப வாழ்வில் தனிமையாக இருக்கும் பெண்களை நாடி அவர்களுக்கு ஆதரவாக பேசுவது போன்று தவறான வழிமுறைகளில் நடத்தி அவர்களின் அந்தரங்க புகைப்படங்களையும் வீடியோக்களையும் பெற்றுக்கொண்டு தற்போது மிரட்டலில் ஈடுபட்டு வருகிறார். இதனால் பல பெண்கள், அதிலும் குறிப்பாக தமிழகத்தைச் சேர்ந்த பல பெண்கள் இதில் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். அதனால் உடனடியாக லூலுவை விரைந்து கைது செய்ய வேண்டும், அவரின் மாய வலையில் சிக்கிய பெண்களில் நானும் ஒரு பெண் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து லூலு குறித்த விசாரணையை காவல் அதிகாரிகள் மேற்கொண்டனர். இருப்பினும் அவர் வெளிநாட்டில் இருந்ததால் அனைத்து விமான நிலையத்திற்கும் காவல்துறை லுக் அவுட் நோட்டீஸை அனுப்பியிருந்தது. இதனையடுத்து கடந்த சில தினங்களுக்கு முன்பு லூலுவின் தாயார் இறந்ததாக கூறப்பட்டது. அதனால் அவரை காண்பதற்காக கன்னியாகுமரிக்கு விரைந்த லூலு கேரள மாநிலம் திருவனந்தபுரம் விமான நிலையத்திற்கு வந்தடைந்துள்ளார். அப்பொழுது அவரை அங்கிருந்த குடியுரிமை அதிகாரிகள் கைப்பற்றி நீலாங்கரை அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். அவர்கள் தமிழக காவல்துறையிடம் ஒப்படைத்த பிறகு நீதிமன்றத்திலும் ஆஜர்படுத்தப்பட்டார். இதனைத் தொடர்ந்து லூலு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் அவரின் தாயாரின் இறப்பை காரணம் காட்டி அவருக்கு ஜாமீன் கோரியுள்ளார். இதனையடுத்து அவருக்கு ஜாமீனும் வழங்கப்பட்டுள்ளது. இவ்வளவு பெரிய மோசக்கார விஷயத்தில் ஈடுபட்டு பெண்களை பெரிதும் பாதிப்படைய செய்த இப்பெண்மணிக்கு ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது. இது மிகவும் வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய செய்தி என்று லூலு குறித்த செய்தி வெளியான துண்டு செய்தித்தாள்களை பிரபல பெண் பத்திரிகையாளரும் francetamizhachiயும் தங்களது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டனர். இதனையடுத்து francetamizhachi தனியார் யூடியூப் சேனல் ஒன்றிற்கு அளித்த பேட்டியில் லூலுவிற்கு பின்னால் மிகப்பெரிய அரசியல் கும்பல் இருக்கிறது என்றும், லூலுவிற்கும் தற்போது தமிழகத்தில் ஆட்சி அமைத்திருக்கும் திமுக, விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகளில் இருப்பவர்களுக்கும் தொடர்பு இருப்பதாக பரபரப்பான தகவலை முன்வைத்தார். இதனால் francetamizhachi அளித்த பேட்டி வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலானது. இந்த நிலையில் லூலு தன்னுடைய வாட்ஸ்அப் குழுவில் இருந்து வெளியேறும் பெண்களை மிரட்டும் தொனியில் அவர்களின் நிர்வாண புகைப்படங்களையும் வீடியோக்களையும் வெளியிடுவதாக மிரட்டியுள்ளார். அதுவும் நேருக்கு நேராக Facebook லைவில் வந்து பாதிக்கப்பட்ட பெண்களை மிரட்டி வருகிறார். இப்படி லூலுவின் வாட்ஸ்அப் குழுவில் இருந்து வெளியேறும் பெண்களை மிரட்டிய லூலுவின் வீடியோவை francetamizhachi தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இந்த வீடியோவும் சமூக வலைதளத்தில் தற்போது அதிகமாக பகிரப்படுகிறது. இதனையடுத்து லூலு குறித்த நடவடிக்கைகள் தீவிரமாக்கப்படும் எனவும் கூறப்படுகிறது.
நம்முடைய பட்டத்திலவரசர், பட்டத்திலவரசர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். திமுகவுடைய பட்டத்திலவரசர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அமைச்சராக இருக்கிறார். இன்னைக்கு நம்முடைய ஐயா மோடி அவர்கள் சென்னையினுடைய வெள்ளத்திற்கு தென் தமிழகத்தினுடைய வெள்ளத்திற்கு வெள்ளம் வருவதற்கு முன்னாடியே போன ஆண்டே தமிழகத்திலே இயற்கை பேரிடர் வந்தால் செலவு செய்வதற்காக கொடுக்கப்பட்ட மத்திய அரசினுடைய பணம் போன ஆண்டு கொடுக்கப்பட்ட பணமே எட்நூத்தி பதிமூன்று கோடி ரூபாய் செலவு பண்ணாம அக்கவுண்ட்ல இருக்கு. எட்நூத்தி பதிமூணு கோடி ரூபாய். இந்த ஆண்டு பிரதமர் தொள்ளாயிரம் கோடி ரூபாய் கொடுத்திருக்கார். மொத்தமாக ஆயிரத்தி எழுநூத்தி பதிமூன்று கோடி ரூபாய் இன்னைக்கு தமிழக அரசிற்கு மத்திய அரசு கடந்த இரண்டு ஆண்டுகள்ல இந்த பேரிடர் நிதிக்காக கொடுக்கப்பட்ட பணம். ஆயிரத்தி எழுநூத்தி பதிமூன்று கோடி ரூபாயும் கூட இன்னும் செலவு பண்ணல. இன்னும் அந்த அக்கவுண்ட்ல பாக்கி இருக்கு. மோடி அவர்கள் நேற்று நம்முடைய முதலமைச்சருக்கு தொலைபேசி மூலமாக அழைத்து இன்னும் எவ்வளவு பணம் வேணுமோ அனுப்பி வைக்கிறோம், நீங்க அதை பத்தி எல்லாம் எதுவும் தலையிலே வச்சுக்காதீங்க, நாளை நம்முடைய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தமிழ்நாடு வர்றாங்க, நாங்கள் பணம் கொடுக்கின்றோம், தைரியமாக இருங்கள்னு முதலமைச்சருக்கு தைரியம் சொல்லியும் முதலமைச்சருடைய மகன் கோட்டை விட்டு விட்டு ஆட்சி சரியா நடத்தாம எந்தவித முன்ஜாக்கிரதை நடவடிக்கை எடுக்காம சென்னையும் தென் தமிழகம் வெள்ளத்திலே நிற்கிறது. ஆனா இன்னைக்கு முதலமைச்சருடைய மகன் மகன் கேட்கிறாரு, உதயநிதி ஸ்டாலின் கேட்கிறாரு, உங்க அப்பா வீட்டு பணம் அப்படிங்கிறார். அதனால் முதலமைச்சர் அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் நாம் என்ன சொல்லணும்னாங்க, ஐயா அப்பன் வீட்டு பணம் என்கின்ற வார்த்தையை சொன்னா இது நம்முடைய அப்பன் வீட்டு பணம் தான், உங்களுடைய பணம் தான். நீங்கள் அனைவரும் கடுமையாக உழைத்து வேர்வை சிந்தி சம்பாதித்த பணத்துல தான் இந்த நாடு நடந்து கொண்டிருக்கிறது. இந்திய பேரரசும் சரி தமிழகமும் சரி உங்களுடைய வரி பணத்துல உங்களுடைய உழைப்புல தான் இந்த நாடு நடக்குது.